கனகன்பட்டியார் குழுவில் பணிக்கு அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, வாய்வு தொல்லையால் அவஸ்தைப்படுறீங்களா? வாங்க ஐயா, காலையில் அஞ்சு மணிக்கு சரயோக வகுப்புக்கு. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க ஐயா. வாய்வு தொல்லைன்றது இல்லை, எந்த தொல்லையுமே இல்லாமல் நிம்மதியாக ஆக்கிறது சர கலை வகுப்பு. அது என்னங்க ஐயா சரகலை வகுப்பு? சகல விதமான மூச்சுக்காற்றையும் எப்படி சுவாசிக்க வேண்டும் என்பதை தெரிந்து, அதை அறிந்து புரிந்து உங்களுக்கு சொல்லி கொடுத்து நீங்கள் அதைப்படி செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்புல இருக்கிற அத்தனை நோய்களும் கண்டிப்பாக வெளியோடி ஆரோக்கியம் மட்டும் தங்கள் இருந்து நல்ல ஆற்றலை கொடுக்கும். எனவே நீங்கள் அந்த நன்னாரி வேற தண்ணீரில் போட்டு கொதிக்க வச்சுங்க. அந்த தண்ணி டெய்லி குடிச்சிட்டு வாங்க ஐயா, அதிலிருந்து தப்பிச்சிடலாம். நாளைக்கு வேறு பதிவில் பார்க்கலாம். நன்றி. வாழ்க வளர்க உயர்க.